Hi all, welcome to Arthi Balaji Makeover Styles. So இன்னைக்கு vlog வந்து cooking vlog. So என்ன குக் பண்ண போறோம் அப்படின்னா நெத்திலி. ஸோ நெத்திலி வச்சு தான் நம்மளுடைய ரெசிபி இன்னைக்கு. கண்டிப்பா நான் பண்ணல, எங்க அம்மா தான் பண்ண போறாங்க. So carry over to her.
நெத்திலிக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சிருக்கேன். நம்ம செய்ய போகிறது ஒரு ஹாஃப் கிலோ நெத்திலி ஃப்ரை தான் பண்ணுறோம். ஆனால் நெத்திலிக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெகுலராக போடுற அளவுக்கு கம்மியாக மசாலா போட மாட்டோம், நிறையவே மசாலா நிறைய போடணும்.
நிறைய போடணுமா? ஓகே,
அப்போ அப்போ தான் அது உடையாமல் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். ஸோ அதனால் வந்து நிறைய மசாலா எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு ஹாஃப் லைம் வந்து நல்லா புழிஞ்சிக்கணும். முதல்ல ஹாஃப் சின்னதாக இருக்கனால நான் ஒன்று புழியிறேன். பெருசாக இருந்தால் பெரிய லைமில், ஆமாம் பெரிய லைமில் ஒன்று போட்டால் போதும்.
ஒரு கிலோ எடுக்கிறதா இருந்தா நம்ம வந்து ரெண்டு லைமு.
இதில் நான் வந்து ஒரு ஒரு லைம் ஃபுல்லாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹாஃப் ஸ்பூன் இந்த அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நீ சால்ட் போடுறியா? ம், சால்ட் போடுங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட் போடணும். இன்னும் கொஞ்சம் போடுங்க.
ஸோ நமக்கு எவ்வளோ டேஸ்ட் வேணுமோ ஸோ அந்த அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வீட்டுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், டேஸ்ட்டு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் போடுங்க. சில்லி பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். மசாலா நிறைய போட போகிறோம் நம்ம, அதனால் ரெண்டு சின்ன ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம்.
தனி மிளகாத்தூள் இல்லை, அதான் ஓகே.
தனி மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அது கூட வந்து ரவை வந்து ரெண்டு ஸ்பூன்.
ஓகே, ஃபுல்லாகவே
இது நீ அப்படியே போட்டுரு. இந்த ரவை வந்து நமக்கு வந்து இந்த பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா கூட இந்த ரவையை கொஞ்சம் யூஸ் பண்ணோம்னா பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாகவும் நல்லா அழகாகவும் தெரியும். அதனால் ரவை போடுறோம் கொஞ்சம்.
ஒரு டூ ஸ்பூன்ஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம்
இல்லை ஒரு ஹாஃப் கேஜினா டூ ஸ்பூன்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
ஓகே.
ஒரு முட்டை
ஓ,
முட்டை நம்ம போடுறேன்.
ஸோ அரை கிலோக்கு ஒரு முட்டை. சப்போஸ் ஒன் கேஜி எடுத்தா ரெண்டு முட்டை, கரெக்டா?
ஒரு முட்டை போட்டிருக்கேன், ரெண்டு முட்டை போட்டுக்கலாம்.
ஓகே.
ஆமாம், இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அப்போ தான் உடையாம நல்லா கிறிஸ்பியாக கொஞ்சம் பக்கோடா மாதிரி வரும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி பண்ணால் அந்த ரவை வந்து நல்லா ஊறும்.
பிளெண்ட் ஆகும் இல்லை?
ஆமாம், மீன் கொஞ்சம் உடையாமல் பார்த்து பண்ணணும்.
ஸோ இது நம்ம கரண்டியில பண்ணக்கூடாது, கையில பண்றது பெஸ்ட் இல்லை?
கரண்டி கரண்டியில் பண்ணுறதை விட பெஸ்ட்டு.
இல்லைன்னா மீன் வந்து அப்படி பாதி பாதியா ஆயிடும், அந்த ஃபுல் பீஸ் வராது நமக்கு ஃப்ரை பண்ணும்போது.
ம், இதுக்கு வந்து கொஞ்சம் டர்மரிக் பவுடர் போடணும்னா போடலாம், இல்லை கலர் பவுடர் போடணும்னா போடலாம்.
ஸோ நம்ம நாங்கள் வந்து எதுவுமே கலர் பவுடர்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம்.
எஸ், ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து டர்மரிக் பவுடர் போட்டிருக்கு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர் கேசரி பவுடர்லாம் அவ்வளோ நான் யூஸ் பண்ண மாட்டேன், ஃபுட் கலர்ஸ் எல்லாம். ஸோ நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரத்துக்கு நல்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை நம்ம சோக் பண்ணி வச்சுட்டு எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
Okay.
ஓகே,
ஹாஃப் அன் ஹவர் வந்து இது ஊறணும் இல்லை?
ம்
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். ஹாஃப் அன் ஹவர் ஊறினதுக்கு அப்புறம் எப்படி ஃப்ரை பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ
ஸோ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச ஃபிஷ் வந்து நல்லா மேரினேட் ஆகி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அது ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஓகே,
கொஞ்சம் மசாலாவோடு சேர்த்து போடணும்.
அதை எடுக்கும்போது லைட்டாக அந்த மசாலா டிப் பண்ணி
ஆமாம், கொஞ்சம் நல்லா எண்ணெய் காயணும், அந்த சத்தம் அடங்குற வரைக்கும் காயணும்.
சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். அந்த சத்தம் அடங்கினதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம்.
காஞ்சிருச்சு, நல்லா கா காஞ்சிருக்குது. லைட்டாக போட்டு பார்க்கலாம், நல்லா பொரியுது. So is the right time. மசாலாவோடு நல்லா மிக்ஸ் ஆகி போடலாம். சத்திரம்
ஸோ தனித்தனியாக போடணும், இல்லைன்னா இது ஒட்டிக்கும்ல,
ஒட்டிக்கும். நெத்திலி மீன் வந்து ரொம்ப சாஃப்ட்டு, நல்லா பிரிஞ்சிடும் பிரிஞ்சிடும்.
பிச்சா அப்படியே பிஞ்சு பிஞ்சு போயிடும்.
ஆமாம்,
நமக்கு அந்த ஃபுல் ஃபிஷ் சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியாக வராது. ஸோ அதனால ஒட்டாமல் தனித்தனியாக போடுங்க.
சின்னதாக இருந்தால் நம்ம பக்கோடா மாதிரி கூட போடலாம், பொடி இதுவாது. இது வந்து கொஞ்சம் சைஸ் வந்து பெருசு. போது
சத்தமாக
நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகும்போது அதை எடுத்துட்டீங்கன்னா நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இது.
சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆமாம், இது ஆக்சுவலாக வந்து கம்மியாக மசாலா போட்டால் வந்து விரிஞ்சிரும் அந்த நெத்திலி மீன். இதை மாதிரி இந்த ரவையோடு சேர்ந்து போடும்போது இது வந்து விரியும் விரியாது, நல்லா சா நல்லா இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
நல்லா மொர மொறு மொறுன்னு இருக்கும்ல.
நமக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ரெகுலர் ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இல்லாமல்
டேஸ்ட் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது. இந்த கலர் தான் ஆக்சுவலாக வரும்போது நீங்கள் எடுத்துடணும். ம் ஸோ எஸ், nethili fish Fry வந்து எங்கள் அம்மா வந்து சுட சுட எங்களுக்காக ரெடி பண்ணிட்டாங்க. செம சூப்பராக இருக்குது. So now the lady with the fish. Array ஃபோர்ஸ்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. ஸோ சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஒரே ஒரு பீஸ் வந்து என் கணக்குக்கான பீஸை சாப்பிட்டு சொல்லிட்டேன் ரெசிபி எப்படி இருந்ததுன்னு. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மெத்தடில் பிளெண்ட் பண்ணி ஃப்ரை பண்ணி பாருங்க. நெத்திலி வாங்கும்போது கண்டிப்பாக சூப்பராக இருக்கு. யூஸ்வலி இது மாதிரி சாப்பிடணும்னா ரசம் சாதம் இல்லைன்னா பருப்பு சாதம், சாம்பார், சூப்பரான ஒரு காம்பினேஷன் அது.
சூப்பராக இருக்கும்.
ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டும் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றதா இருந்தா கண்டிப்பா Arthi Balaji Makeover Styles subscribe பண்ணுங்க. இந்த vlogல இருந்து கொஞ்சமாவது கத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் லைக் பட்டனை தட்டி விடுங்க அண்ட் பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. டாடா, பாய்.
பாய்.